வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்ன பார்த்தீங்கன்னா, மண், பெண், பொன். இது மேலே ஆசைப்படலாம், ஆனால் பேராசை மட்டும் படவே கூடாது. இதை வந்துட்டு இப்போ வந்துட்டு நம்ம சொல்லணும்னு அவசியமே கிடையாது. இது வந்துட்டு ராமாயணம், மகாபாரதம் போன்ற கதையிலே வந்துட்டு நம்ம மனித இனத்துக்கு வந்துட்டு ஒரு உதாரணமாகவும் நமக்காக வேண்டி எழுதப்பட்ட ஒரு புத்தகங்களை வந்து நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது வந்துட்டு உண்மையிலேயே நடந்த ஒரு கதை தான் இந்த மகாபாரதமும் இந்த ராமாயணமும். இதை வந்துட்டு பிற்காலத்தில் மக்கள் வந்துட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அப்போவே வந்துட்டு ஒரு நூல்களில் வந்துட்டு எழுதப்பட்ட ஒரு விஷயம். அப்போ நடந்த விஷயம் இப்போ எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது வந்துட்டு இப்போ நம்ம வந்துட்டு நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய சில நிகழ்வுகள் வந்துட்டு எல்லாருடைய மனிதர்களுக்கும் மனதிலும் தோணக்கூடிய விஷயம். அதில் முதலாவதாக பார்த்தோம்னா மண். மண் அப்படிங்கிறது என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு என்னதான் வந்துட்டு எவ்வளவு நிலபுலங்கள் வாங்கினாலும் செஞ்சாலும் கடைசியில் வந்துட்டு மனிதனுக்கு வந்துட்டு அந்த 6 அடி நிலம்தான் அவனுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த 6 அடி நிலம் கூட அவனுக்கு சொந்தம் கிடையாது அப்படிங்கிறதான் ஒரு நிதர்சனமான உண்மையும். ஏன்னா அதே இடத்துல அடுத்த ஒரு மனிதன் இருந்து வந்தாலும் அவன் வந்துட்டு அந்த இடத்துல புதைக்கப்படுவான். அந்த இடத்திலிருந்து அந்த உடல் வந்துட்டு ஆல்ரெடி புதைக்கப்பட்ட உடல் வந்துட்டு எடுத்து எரியப்படும். இதுதான் வந்துட்டு இயற்கையான உண்மை, நிதர்சனமான உண்மை. இதை வந்துட்டு புரிஞ்சுக்கிட்டாலே போதும். அதாவது எதுக்கு இப்போ சொல்ல வரேன்னா, மண் அப்படின்னா இப்போ நம்மக்கிட்ட நிலம் இருக்கும். அதே இது அடுத்தவனுடைய நிலத்துக்கு நம்ம ஆசைப்படக்கூடாது, பொது நிலத்துக்கு நம்ம ஆசைப்படக்கூடாது. அதாவது அந்த காலத்தில் ஒவ்வொரு ஊர் இருக்குது அப்படின்னா அந்த ஊருக்கு தெருன்னு இருக்கும், சாலைகள்னு ஒன்று இருக்கும். இப்படி ஊர், தெரு இது மாதிரி விஷயங்களை வந்துட்டு என்றைக்கும் ஊருக்குள்ள இருக்க நிலங்களையோ அடுத்தவங்களுடைய நிலத்தையோ ஆக்கிரமிப்பு, அபகரிப்பு இது மாதிரி விஷயங்கள் வந்துட்டு பேராசை ஆசைப்படலாம், ஆனால் பேராசைப்படக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த பதிவுடைய கருத்து. பேராசைப்பட்டு அபகரிக்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டால் அவங்களுக்கு அழிவு உண்டு. அதாவது நிலத்திலையும் சரி, மண்ணில், பொண்ணுல, பெண்ணில், இந்த மூணுலையுமே. அடுத்ததாக நம்ம பார்த்தோம்னா பெண். பெண் ஆசையோ இல்லை ஒரு பெண்ணு நமக்கு, அதாவது ஒரு பொண்ணு தான் வந்துட்டு தீர்மானிக்கிறார். அதாவது ஒரு மனிதன் நல்வழிக்கு செல்வதும் கெட்ட வழிக்கும் செல்வதும் அமையக்கூடிய பெண்ணை பொறுத்து இருக்குது அப்படின்னு அன்னைக்கு எழுதி வச்சாங்க. அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த பெண் நல்லது சொல்றாளா கெட்டது சொல்றாளா, நல்ல விஷயங்கள் சொல்றாளா கெட்ட விஷயங்கள் சொல்றாளாங்கிறத யோசிச்சு முடிவெடுக்கக்கூடிய இடத்துல நீங்களா தான் இருக்கணும். அதாவது அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, ஒரு மனிதர் இன்னொரு மனிதர்கிட்ட சொல்லும் பொழுது அந்த விஷயம் வந்துட்டு எந்த அளவுக்கு உண்மை, எந்த அளவுக்கு பொய், இதை நம்ம ஏத்துக்கலாமா, இந்த கருத்து கரெக்டா சரியா அப்படிங்கிற தேர்ந்தெடுக்கக்கூடிய முடிவெடுக்கக்கூடிய இடத்துல நீங்களா இருக்கணும். அடுத்தவர் சொல்வதை கேட்கக்கூடாது. இன்னொன்று பெண், பொண்ணு. இந்த பொண் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு ரொம்பவும் அதிகமான பேராசையா மனிதர்கள்ட்ட வந்துட்டு உண்டாக ஆரம்பிச்சிருச்சு. ஏன் அப்படி சொல்ல வரேன்னா, நம்மளை சுத்தி உள்ளவங்க அவ்வளவு வசதியா இருக்காங்க, இவ்வளவு வசதியா இருக்கிறாங்க, நம்ம மட்டும் ஏன் இப்படி இருக்கிறோம் அப்படின்னு நினைச்சு இருக்கிற சந்தோஷத்தையும் இழந்துக்கிட்டு நிறைய பேர் இருக்காங்க. பக்கத்து வீட்டில் அது வாங்கிட்டாங்க, இந்த வீட்டில் இது வாங்கிட்டாங்க, நானும் அது வாங்குவேன் அப்படின்னு வீட்டில் அடம் பிடிச்சி வாங்குறது, இப்படி ஒரு கலாச்சாரம் வந்துட்டு மாறிப்போச்சு. அவங்ககிட்ட பைசா இருக்கும், காசு இருக்கும், அவ வாங்குறதுக்கு திறமை இருக்கும். அதை விட்டு அதனால வந்துட்டு நம்ம வாங்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா அவங்ககிட்ட இருக்கிற பண வசதி நம்மகிட்ட இருக்குதா அப்படின்னு யோசிக்கணும். அதை சில காலங்கள் தள்ளி போட்டு அதுக்குன்னு ஒரு தனியான வருமானத்தை சேமிச்சு வச்சு பெற்றுக்கொண்டால் அது வந்துட்டு ஏற்புடையக்கூடிய கருத்து. அதை விட்டு அவங்க வாங்கிட்டாங்கன்னு நம்மளை உடனே வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறது வந்துட்டு நம்மளை வந்துட்டு நம்ம பண தேவையை பூர்த்தியை சமாளிக்க முடியாத அளவுக்கு தள்ளப்படுவீங்க. அதனால தான் சொல்கிறேன், இந்த மண், இந்த பெண்ணு, இந்த பொண்ணு ஆசைப்படலாம், ஆனால் பேராசைப்படக்கூடாது. ஆசையும் பேராசையும் இந்த மனித இனத்தவே அழிக்கக்கூடிய ஒரு விஷயமா மாறிக்கிட்டே வருது. இது கலியுகங்கிறதுனால இது வந்துட்டு முடிவு பெறாது. ஆனால் நம்மளா நாமளே திருந்தாத வரைக்கும் இதுக்கு ஒரு முடிவும் கிடையாது. நன்றி, வணக்கம்.